Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Good Bye Dragon Life season 1 episode 10 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் எனக்கு one of the most favourite episode அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எபிசோடில் தான் நம்ம ஹீரோவோட பவர் என்ன அப்படிங்கிறதையே லைட்டாக நமக்கு காமிச்சிருப்பாங்க. அண்ட் இதில் சில ஸ்டோரி வரும், அதை கதையில் இருக்கிற மாதிரி சொல்லாமல் உங்களுக்கு புரியுற மாதிரி மாடிஃபை பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Good Bye Dragon Life season 1 episode 10. இப்போ நம்ம ஹீரோவும் ஜார்ஜோ டீமன் ரூமுக்கு போறாங்க. நீ திரும்பி பார்க்காம இந்த இடத்துல இருந்து போய் தப்பிச்சிரு அப்படின்னு ஃபியோ சொல்லவும், பட் செலினாக்கு போகிறதுல ரெண்டு மைண்டா இருக்கு. இங்க இருந்து போயிடவா இல்ல அவங்க கூட போய் ஃபைட் பண்ணவா அப்படின்னு சொல்லி செலினா யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ஏன் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி செலினா இப்போ அழ ஆரம்பிக்கிறா. உண்மையிலேயே ஃபைட் பண்றதுல எனக்கு விருப்பம் இல்லை போல, நான் ஒரு பயந்தாங்குழி தான் அப்படின்னு சொல்லி செலினா இப்போ அழுதுகிட்டு இருக்கா. இங்க அந்த கோலம் டீமனை இவங்க என்னதான் அட்டாக் பண்ணாலும் அதுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. ஃபியோ டீம் அட்டாக் பண்ணதுல அதோட கையில இருக்கிற வெப்பன் கீழே விழுந்துருது. ஆக்சுவலி அவன் உடம்புல இருக்கிற எந்த பார்ட்டை வேணா என்னால வெப்பனா மாத்த முடியும் அப்படின்னு அவன் இன்னும் நிறைய கத்தியை எடுக்கிறான். அவன் மொத்தமா எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குவோம். அது என்ன சவுண்ட் அப்படின்னு சொல்லி செலினா பாக்குறா. பட் அவ பாடியால மூவ் ஆக முடியல. நம்ம ஹீரோ கொடுத்த கிறிஸ்டலை பார்த்து டோலன் ப்ளீஸ் எனக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுங்க அப்படின்னு கேட்கவும் அந்த கிறிஸ்டலும் இப்போ ஆக்டிவேட் ஆகுது. இப்போ கியோ வந்து சாகிற கண்டிஷன்ல இருக்கான். ஹெல்வன் வாரியர் உன்னோட கதை இதோட முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கியோவை அவன் கொல்லலாம் அப்படின்னு போறதுக்குள்ள எர்த் பைண்ட் அப்படின்னு சொல்லி செலினா வந்து காப்பாத்துறா. இதுக்கு மேலேயும் நான் பயந்து ஓட போறதில்ல, என்னால இன்னும் ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு வா சொல்லவோ, அப்படிதான் இதுதான் நானும் எதிர்பார்த்த நம்ம அட்டாக் பண்ண போனா செலினா முன்ன விட இப்ப ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த செலினாவா இது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. சீக்கிரம் எல்லாரும் இந்த இடத்துல இருந்து போங்க, இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். லாமியா கேர்ள், அப்ப நானும் இனி பின்வாங்க போறது இல்லைன்னு அந்த கோலமா பவரை அன்லீஷ் பண்ணா செலினா அந்த கோலமா அட்டாக் பண்ணிட்டு ஒரு பெரிய பவரை கேஸ் பண்ண ஆரம்பிக்கிற. ஈவில் கர்ஸையை யூஸ் பண்ணி அவனை அசைய விடாம பண்ணிட்டு ஃபுல்லா அந்த ஸ்பெல்லை கேஸ் பண்ணி முடிக்கிற. நிறைய ஸ்னேக் இப்போ சேர்ந்து ஒன்னா அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இதெல்லாம் என்ன தடுக்காத நம்ம பேசிட்டு இருக்கும் போதே இப்போ மொத்த ஸ்னேக்கும் ஒன்னா கம்பைன் ஆகி நம்ம ஹீரோவோட மேஜிக்குங்கிறதுனால ஒரு டிராகன் மாதிரி மாறி அவனை அசால்ட்டா கொன்றது. செலினா தனியாவே அந்த டீமனை தோக்கடிச்சிட்டாலான்னு கியோ பாக்குறான். என்ன ஜார்ஜ், இது உன்னோட டெரிட்டரின்னு சொன்ன கேசலையே காணும் நம்ம ஹீரோ கேட்கவும், நான் ஜஸ்ட் காசுக்காக வேலை பார்க்குற மெர்சினரி தான், பட் அதை பத்திலாம் கவலைப்படாதீங்கன்னு ஜார்ஜ் சொல்றான். இப்போ நம்ம ஹீரோவும் அவனோட ஃபுல் டிராகன் பவரையும் அன்லீஷ் பண்றான். கடவுள்களை பார்த்து பயந்த அந்த டிராகன் கூட நான் இப்போ ஃபைட் பண்ண போறேன் அப்படின்னு ஜார்ஜ் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கான். உன் ஆசைப்படியே உன் கூட ஃபைட் பண்றேன், பட் அதுக்கான பிரைஸ் உன்னோட லைஃப் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அதையும் பார்த்துடலாம். ஜார்ஜ் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண போனா நம்ம ஹீரோ மேல ஒரு சின்ன ஸ்கிராட்சை கூட அவனால போட முடியல. ஜார்ஜோ பின்வாங்காம எடுத்த உடனே அவனோட ஃபுல் பவரையும் அன்லீஷ் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை எதிர்பார்த்தேன் அப்படின்னு ஜார்ஜ் ரொம்பவே எக்ஸைட்டடா ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். கியோவோட ஆளுங்க இப்ப மெயின் கேட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. கிறிஸ்டினாவா அந்த மினி போர்ட்டலை க்ளோஸ் பண்ணிட்டா. டேடராவோ இப்ப அந்த இடத்துக்கு வர. ஆமா டோலனுங்க அப்படின்னு கேட்கவும் மெயின் கேட்டுக்கு போயிருக்கான் அப்படின்னு கிறிஸ்டினா சொல்றா. இப்போ ஹெட் மாஸ்டர் ஒலிவியா தான் காமிக்கிறாங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த மெயின் கேட்டுக்கு வந்திருக்காங்க. கீழே பார்த்தா ஒரு கிறிஸ்டல் மாதிரி கிடக்குது. இது என்ன ஏதோ சர்க்கிள்குள்ள இருக்குன்னு எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது மற்ற வில்லேஜ் சீஃப்லாம் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. எல்லா டீமன்ஸையும் தோக்கடிச்சாச்சு, இங்க இருக்கிற டீமனை காணுமேன்னு கேட்கவோ டோலன் டிமானிக் ரூம்ல போய் அது கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லுவோம். அப்ப இந்த சான்ஸ்ல நம்ம போர்ட்டலை க்ளோஸ் பண்ணிடலாம்னு ஒரு சீஃப் கேட்கறா. போர்ட்டலை க்ளோஸ் பண்ணி ஃபாரஸ்ட்டை காப்பாற்ற வேண்டியதுதான் நம்ம கடமைன்னு சொல்லவும் டோலன் இன்னும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கானேன்னு ஒரு சீஃப் சொன்னா, பட் ஒருவேளை அவன் தோத்து போயிட்டான்னா அந்த ஃபாரஸ்ட்டுக்கு தான் ஆபத்துன்னு அவங்க யோசிக்கிறாங்க. இங்க ஜார்ஜ் என்னதான் ட்ரை பண்ணாலும் நம்ம ஹீரோ மேல ஒரு சின்ன ஸ்கிராட்சை கூட போட முடியல. நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இன்னும் என்னால ஃபைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் அடி வாங்கி எந்திரிச்சு வந்துட்டு இருக்கான். டோலன் இன்னும் அந்த சைடு ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அதுவும் உங்களுக்காக தான், அதுக்குள்ள கேட்டை போட்டலான்னு சொல்றீங்களே அப்படின்னு கிறிஸ்டினா வந்து சண்டை போடுவோம். பட் வில்லேஜை காப்பாற்ற வேண்டியதான் நம்மளோட ப்ரையாரிட்டி. ஒருவேளை டோலன் அதுல தோத்து போயிட்டா அப்படின்னு சொல்லி மத்த சீஃப் எல்லாம் கேட்கறாங்க. டோலன் கண்டிப்பா தோத்து போக மாட்டாரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லவும், நீ எப்படி அதை சொல்றேன்னு சீஃப் லேடி கேட்கறா. டோலன் கண்டிப்பா தோக்க மாட்டான், அது ஜஸ்ட் என்னோட ஹஞ்ச் அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினா சொல்றா. அவர் எல்லா வில்லேஜையும் காப்பாத்துறதுக்கு தான் தான் உயிரை கொடுத்து ஃபைட் பண்றாரு, கண்டிப்பா அவர் தோக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி செலினா சொல்றா. நம்ம எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக அவனோட உயிரை ரிஸ்க் பண்ணி அவன் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ மட்டும் நம்ம போர்ட்டலை க்ளோஸ் பண்ணா அந்த டீமன்ஸ்க்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் டியோடோரா ஃபியோன்லாம் கேட்கவும் சரின்னு எல்லா சீஃபும் அந்த போர்ட்டலை க்ளோஸ் பண்ண வேணாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டெத் பை 4000 ஸ்லாஷ் அப்படின்னு சொல்லி ஜார்ஜ் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றான். நம்ம ஹீரோ இப்போ ஒரு டிராகன் மாதிரியே அவனோட வாயில இருந்து டிராகன் பிரத்தை யூஸ் பண்ணி ஃபைட் பண்றான். ஜார்ஜ் அவனோட ஷீல்டை வச்சு அதை தடுத்தாலும் அந்த பிளாஸ்ட் ரொம்பவே பெருசா இருக்கு. பட் இந்த பெரிய பிளாஸ்ட் நடக்கிறத ஒரு லேடி நோட்டீஸ் பண்றதை நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு பின்னாடியில இருந்து வந்து டக்குன்னு ஜார்ஜ் அட்டாக் பண்ணலான்னு பாக்குறான். இந்த லைஃப்ல நான் அவ்வளவு ஈஸியில சாகிறதா இல்ல. நம்ம ஹீரோ அவனோட கை எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டியிருந்தான். பேலன்ஸ் ஒரே ஒரு கையை வச்சுட்டு அவன் ஃபைட் பண்ணலான்னு பார்த்தா நம்ம ஹீரோ அவன் பாடியவே ரெண்டு துண்டா வெட்டவும் என் பெஸ்ட் ட்ரை பண்ணியும் அது பிரோஜனம் இல்ல நம்ம கேட்கவும் உன்னோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் கார்டு ஆர்டிஸ் லெவலுக்கு இருந்துச்சு நம்ம ஹீரோ சொல்லவும் உங்க வாயிலிருந்து இதை கேட்டு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு ஜார்ஜ் கண் கலங்குறான். பட் நீ எல்லாத்தையும் கொலை பண்ணிருக்க, இதுதான் உனக்கான தண்டனை நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ ஜார்ஜ் மறைஞ்சு போயிருந்தான். உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தூரத்துல இருந்து ஒரு லேடி நம்ம ஹீரோவை பாக்குறா. உன் கூட திரும்பவும் நான் விளையாடணுமே my friend Dolan அப்படின்னு வா சொல்றா. ஒரு வழியா ஃபைட்ல நம்ம ஹீரோ ஜெயிச்சுட்டு அந்த போர்ட்டல் வழியா இப்ப வெளியே வரான். அந்த ஃபைட்ல நம்ம ஹீரோ வின் பண்ணி வந்துட்டானே அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அண்ட் அந்த போர்ட்டலையும் இப்போ க்ளோஸ் பண்றாங்க. நைட்டே இவங்க டீமன் ஆர்மியை ஜெயிச்சதுக்காக ஒரு பார்ட்டியே நடக்குது. அண்ட் கிறிஸ்டினாவும் செலினாவும் அந்த ஊரோட ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிற்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காதீங்கன்னு கிறிஸ்டினாவே வெக்கப்படுறா. உங்களை இந்த ட்ரெஸ்ல பார்த்ததே எனக்கு ஒரு பெரிய ரிவார்டு தான் நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ கிறிஸ்டினாவை ரெண்டு லேடிஸ் வந்து கூட்டிட்டு போகவும் ஃபியோ நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு நீங்க அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியும்லான்னு கேட்கவும் செலினா தனியா நின்னுட்டு இருக்கா. உன்னோட ட்ரெஸ் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு, என் கூட வந்து டான்ஸ் ஆடுறியா நம்ம ஹீரோ கேட்கறான். கண்டிப்பா நான் அவ்வளோ சொல்றேன். செலினா உன் காயெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கவும் உங்க மேஜிக் கிறிஸ்டல் எல்லாத்தையும் ஹீலிங் பண்ணிடுச்சுன்னு வா சொல்றா. கேள்விப்பட்டேன் நீ பேட்டல்ல பயந்து ஓடாம தைரியமா வந்து நின்று ஃபைட் பண்ணியாமே நம்ம ஹீரோ கேட்கவும் எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம் டோலன், நீங்க கொடுத்த கிறிஸ்டல் என் கூடவே இருந்தது ரொம்ப தேங்க்ஸ்னு வா சொல்றா. நம்ம ஹீரோ மேல அவளுக்கு லவ் அந்த மாதிரி தெரியுது. பட் இது என்ன ஃபீலிங்னு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லி செலினா யோசிக்கிறா. இப்ப செலினா நம்ம ஹீரோ மடியில படுத்து தூங்கிட்டு இருக்கா. இப்போ ஒரு பாட்டு வாட்டர் வாய்ஸ் கேக்குது. அந்த பாட்டோட கதை என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். கைண்டான ஒரு பையன் எல்லாத்தோடவும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தான். நாட்கள் போக போக அவனை எல்லாரும் ஒரு யங்கான ஹீரோன்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஹீரோ ஒரு ஒயிட் டிராகன் கூடயும் தான் பார்ட்டி கூடயும் சேர்ந்து ஒரு ஈவில் டிராகனை தோக்கடிச்சான். அந்த ஒயிட் டிராகனும் ஹீரோவும் ரொம்பவே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க.
அவங்களோட பாண்டிங் தான் இந்த உலகத்தை காப்பாத்துச்சு அப்படின்னு கிறிஸ்டினா பாட்டு பாடிட்டு இருக்கவும் நம்ம ஹீரோ அதை பார்த்து கை தட்டுறான். ஓ டோலன் இதை கேட்டுட்டு இருந்தீங்களா, என் வாய்ஸ் அப்படி ஒன்றும் சூப்பரா இருக்காதுன்னு கேட்கவும் இல்ல சூப்பரா இருந்துச்சு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இந்த பாட்டை எங்க கத்துக்கிட்டேன்னு கேட்கவும் பல வருஷமா இது என் ஃபேமிலியில எல்லா ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கும் கத்து கொடுக்குற பாட்டுன்னு சொல்லவும் ஓ அப்படியா, அப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஹீரோக்கும் ஒயிட் டிராகனுக்கும் என்னாச்சு நம்ம ஹீரோ கேட்கறான். தெரியல, பாட்டெல்லாம் அவ்வளோதான் இருந்துச்சு. அந்த ஹீரோவும் ஒயிட் டிராகனும் சேர்ந்து ஈவில் டிராகனை தோக்கடிச்சிட்டாங்க, தி எண்டுனவா சொல்றா. அப்படியா நம்ம ஹீரோவும் எதுவும் தெரியாத மாதிரி காட்டிக்கிறான். டோலன் அந்த ஹீரோக்கும் ஒயிட் டிராகனுக்கும் என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்கவும் எண்டிங் எப்படி முடிஞ்சிருந்தாலும் சரி கண்டிப்பா அந்த ஒயிட் டிராகனுக்கு ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பொக்கிஷமா இருந்திருக்கும், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ இப்போ அடுத்த நாள் இவங்க எல்லாருமே வரன் வில்லேஜ்க்கே கிளம்புறாங்க. திரும்ப திரும்ப நீ எனக்கு ஹெல்ப் பண்ற ரொம்பவே thanks head master Olivia சொல்லிட்டு மேஜிக் அகாடமி வரியான்னு கேட்கவும் நான் யோசிக்க இன்னும் டைம் வேணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். டியடோரா நம்ம ஹீரோக்கு பிளாக் ரோஸ் சீட்ஸ் கொடுத்து அனுப்புறா. அண்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக இது அப்படின்னு சொல்லி அவ நம்ம ஹீரோவை கிஸ் பண்றா. இது நியாயமே இல்ல, நானே இன்னும் இவ்வளவு தூரத்துக்கு பண்ணல அப்படின்னு சொல்லி நான் சொல்றா. டோலன் என் லைஃபை காப்பாத்துனதுக்கு நான் சொல்ற thanks இது அப்படின்னு டியடோரா சொல்றா. இப்போ இவங்க எல்லாரும் வில்லேஜ்க்கே வந்துருந்தாங்க. நாளைக்கு காலையில சீஃப் கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்களோட வீட்டுக்கு போகும்போது நம்ம ஹீரோவை வீட்டுக்குள்ள என்ட்ரானா பின்னாடியில இருந்து நம்ம உடம்புக்குள்ள ஒரு கை இறங்குது. நம்ம ஹீரோ கீழே விழறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவையே கொல்ற அளவுக்கு யார்கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு, என்ன தான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.